தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் கட்சி கூடுதல் தொகுதிகளை கேட்டு வாங்குவதோடு அமைச்சரவை அதிகாரத்தில் பங்கு கோரும் என கூறியுள்ள காங்கிரஸ் சட்டப்பேரவை குழு தலைவர் ராஜேஷ்குமார், திமுக தவறு செய்தால் காங்கிரஸ் தட்டி கேட்கும் எனவும் தெரிவித்துள்ளார்.
இப்போ காங்கிரஸ் பேரியக்கத்தை பொறுத்தவரையில இன்றைக்கு கிராம காங்கிரஸ் கமிட்டி என்கின்ற ஒரு மறுசீரமைப்பு நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பதினாறாயிரம் கமிட்டிக்கு மேல அமைச்சிருக்கோம். எங்க கட்சியினுடைய வலிமையை பொறுத்து நாங்க நிச்சயமா வந்து எந்த கூட்டணியில வந்து பயணிக்கிறோமோ அந்த கூட்டணியில் நிச்சயமாக நாங்க அதிக தொகுதி கேட்கறதுல ஒரு தப்பும் கிடையாது. அதே மாதிரி வரக்கூடிய காலங்கள்ல வந்து எங்களுடைய தேசிய தலைமை நிச்சயமாக அவர்கள்ட்ட நாங்க சொல்லியிருக்கோம். அவங்க நிச்சயமாக தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியினுடைய வலிமைக்கு ஏற்றவாறு அதிகமான தொகுதிகளை கேட்டு பெறுவோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பேச்சுவார்த்தைக்கு முன்னாலே பேச்சுவார்த்தை நடக்கும்போது எங்களுக்கு இந்த கூட்டணி மந்திரி சபையில பங்கு வேண்டும், அதிகாரத்துல பங்கு வேண்டும் என்று நாங்கள் நிச்சயமாக கேட்போம். எங்களை பொறுத்தவரையில இன்றைக்கு என்னுடைய சட்டமன்றத்தில் கூட அதிகமான அதிகமான வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கின்றார்கள். ஆனால் இருக்கின்ற தலைமை இன்றைக்கு இன்றைக்கு இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை அவர்கள் அரசாளுகின்ற கட்சியாக இருந்தாலும் அவர்கள் தவறு செய்தால் நிச்சயமாக தட்டி கேட்கக்கூடிய இடத்துல நாங்களும் இருக்கோம்.